வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் பள்ளத்தோர் தர்ம மணீசர் துணையோடு

தள்ளி தந்திட வெற்றி பரிசை எட்டி பருத்திடும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள் சிறப்பான காலையா சிறப்பு மிக்க வீரர்களா நாட்டிற்கு சிறப்பு பரிசாக நேரு பஜார் பி மின்கடை சைலர் சார்பாக ஒற்றல்ல இரண்டல்ல ஒன்று சிறப்பு பரிசு சிறப்பு பரிசு காலையின் பெருமை சேர்த்திட பெருமை செத்திடவா அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா சட்டம் அமைத்து வடக்கயிறு சூட்டி நேற்று மீட்டு நிறைமாலை போட்டி மண்ணல்லி கைதேத்து அரவணைக்கும் நேரத்தில் நாலு கால் பாய்ச்சலு ஒன் வீரம் கொண்டு விளையாடி விவேகம் கொண்டு களமாடி குத்தி கிளிக்கும் கொம்புகளை நேர்வில் தாடி இளம் கொத்தி மண் தெய்வ அருள் வாக்கு தீயை தீரா காலையா இல்லை காலை எருகலா என பொறுத்திருந்த பார்ப்பா யார் என்ற பொறுத்திருந்த பார்ப்போம் சீட்டி அடியுங்கள் ஐ தட்டிங்கள் வெல்வது யார் வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்த பார்ப்பா மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மேலூர் நகர் சாமி ஸ்கேன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு அத்துணை சிறப்பு பரிசு பெறுவதற்கு கும்பால் மிரட்டுகின்ற காளையா அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா சமயத்திலே ஆட்டு கலத்தை இளங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டி கவி அரசன் அவர்கள் கோட்டை வீரன் காளை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றதா அந்த காலகனை எப்படியும் அடக்கியதில் ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் பள்ளத்தூர் தருமமணி துணையோடு எஸ் வி நண்பர் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள் இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தோணை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான துரிப்பான வீரர்கள் சிறப்பான காலையா சிறப்பு மிக்க வீரர்களா ஆற்றல் மிக்க காலையா அறிவு மிக்க வீரர்களா சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான களம் இறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை தனது அறிமுக களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பரிசு வளம் வந்து கொண்டிருக்கின்றார் மருதி கவியரசன் கோட்டை வீரன் காலை மிக துடிப்புட வளம் வந்து கொண்டிருக்கின்றது அந்த காலை என்ன எப்படி மடக்கிய தீரமுறை நோக்கத்தோடு வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் பள்ளத்தூர் தர்ம மணிச துணையோடு எஸ் வி கே நல்லூராண்டு கொண்டிருக்கின்றார்கள் கடுமையான போட்டியிலே பரிசுதலை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான தெளிப்பான வீரர்கள் சிறப்பான காலையா ஆற்றல் மிக்க காலையா அறிவு மிக்க இல்லை ஒன்பது வீரர்களாட்டுடல் மேணியா அருமை நிற நாயகனா ஐயன் உழைத்த காலையா ஐயா தந்த வீரமா சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆற்றமா களம் எல்லாம் வீரர்களின் வேட்டையா வீரர்களே களம் காலைக்கா இல்லை வே

இல்லை வேங்கைக்காய் என பொறுத்திருந்த பார்வா நாடு போட்டு நமதோட்டி செல்வோம் அடுத்த கட்டார் இளையோர் கை கோர்க்க வரலாறு பேச வைத்த அத்தனை கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு அந்த மாணவ மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட மாட்டம் என போராடி அத்தனை தாய் மார்களக்கா இந்த தருளத்திலே நன்றி கடன்களை உருத்தாக்கி சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்ட மருதி பட்டி கோட்டை வீரன் கொண்டிருக்கின்றதா அந்த எப்படி பிடித்தே தீர்வோம் என்று நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு வரிசதி வளம் வந்து கொண்டிருக்கின்ற

பரிசுத்தகையும் சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலைக்கும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலைக்கு பெருமை செத்திடவா சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேத்திடவா ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை செத்திடவா அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை செத்திடவா இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக எஸ் கே தனுசி ஆடியோஸ் ஐஓபி பாலா சதி சுரேஷ் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல

என்ற பொறுத்திருந்த பார்வ நேரங்கள் நெருங்கி வீட்டான கலந்து வீட்டான சிறப்பு காலையின் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சமகத்திலே ஆண்டு கலத்தை இளைஞர்த்து கொண்டிருக்கின்ற காலை குறிஞ்சி பூப்பூக்க குமரி கண்டம் நடுநடுங்க குற்றால அறிவையும் சிலு சிலுக்க உழவன் வளர்த்த காலை பதித்த புரலையே நெடு வைக்க வைக்காட்சி கண்ட தனது புதலை நிலைநாட்டி கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறகு வலமார்ந்து கொண்டு வருகின்ற சிவகங்கை மாவட்ட மருதிப்பாட்டி கவி அரசன் கோட்டை வீரன் காளை மிக துடிப்புன வளம் வந்து கொண்டிருக்கின்றதா அந்த காலையினை எப்படி பிடித்தே தீர்வோம் என்று வர நோக்கத்தோடு வளம் கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் பள்ளத்தோர் தர்ம முனீஸ்வர துணையோடு நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார் தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடம் கடைசி பத்து நிமிடம் நாம் நேரங்கள் நெருங்கி வீட்டானா காலங்கள் கலந்து வீட்டானா சிட்டி அடியும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை நகர் ஒளிபாய் சார்பாகவும் சங்கர் சார்பாகவும் ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தவணை பெறுவதற்கு காலையின் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலைக்கு பெருமை சத்தினதா நேரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் கடந்த வீட்டான வரிசை சிறப்பு வரிசையும் பெறப்பட்டிருக்க காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான தெரிவான வீரர்க சிறப்பான காலைக்கு பெருமை சத்திடவா சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சத்திடவா ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சத்திடவா அறிவு மிக்க வீழுக்கு பெருமை சத்திடவா நிறைய இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அன்பு நகர் ரமேஷ் ஆசாரி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஏழுநூத்தி ஒன்ற சிறப்பு பரிசு மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை நகர் ஒலிபாய் சார்பாகவும் காளையார் கோவில் ஐஓபி பாலா சார்பாகவும் ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூற்றி ஒன்று சிறப்பு பரிசு மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக எஸ் கே தழுசி ஆடிஎஸ் காளையார் கோவில் ஐஓபி பாலா சதீஷ் சதீஸ்வரர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூற்றி ஒன்று சிறப்பு பரிசு ஆத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்கை இருக்கின்ற பரிசு தடவ பெறுவதற்கு காளையின் சிறந்த காளை செத்திதவா சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேத்திடவா ஆற்றல் மிக்க காலக்கி பெருமை செத்திதவா அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா ஒரு காலைக்கு பெருமை செத்திதவா அன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்து

மிக கடுமையாக போராடி கட்டிருந்த காலகனை எப்படி மடக்கி தீரவன் ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பரிசு வளம் வந்து கொண்டிருக்கின்ற பள்ளத்தூர் தர்மபுரி துறையோடு எஸ்விக்கு நண்பர் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள் எந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார் வெள்ள போவது யார் என்று பொறுத்திருந்த பார்வா உங்களது கரகோசை வீரர்களின் ஓக்காம இருந்த ஆக்கம மோக்கம மல்லி தந்திட வெற்றி பரிசு நிலைநாட்டிட காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள் மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சூரக்குடி சவுட் அய்யனார்களின் ஆட்ட நாயகன் விமல் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இரண்டாயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை மேலும் இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக மேலும் இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக நாட்டரசன் கோட்டை நாடு செல்வமணி சார்பாக ஒன்றல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசா ஆத்துணை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான துரிப்பான வீரர்கள் சிறப்பான காலைக்கு பெருமை இசைவா சிறப்பு மிக்க வீரலுக்கு பெருமை மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வண்டவாசி மச்ச காலை சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல மூத்தி ஒன்ற சிறப்பு பரிசு மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக நாட்டுரசன் கோட்டை நாடு செல்வமணி வாண்ட சார்பாக ஒன்றல்ல இருநல்ல இரநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு ஆத்துன சிறப்பு பரிசு பிரபதருக்கு காலையில் சிறந்த காலை வீரர்களின் சிறப்பான துடிப்பான வீரர்கள் சிறப்பான காலைக்கு பெருமை செத்திடவா சிறப்பு மிக்க பிரலக பெருமை செத்திடவா ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை செத்தவா தங்களுக்காக ஒறுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம் கடையாம் நேரங்கள் நெருங்கி வீட்டன காலங்கள் கடந்து மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் பாப் துறையோடு எஸ் வி அஞ்சாப்படை சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐயாயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு அத்தனை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையா அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா மாயில்லை முத்தமா என பொறுத்திருந்த பார்ப்பா உங்களது கரகோசை வீரர்களின் ஒக்கா மறந்து இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக எஸ் கே தனுசி காளையார் கோவில் ஐஓபி பாலா சார்பாகவும் சதி சுரே சார்பாகவும் ஒன்றல்ல இரண்டல்ல இரண்டாயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு ஆலையின் சிறந்த கால் தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கு நிமிடம் கடைசி நான்கு நிமிடம் நேரங்கள் நெருங்கி வீட்டான ஆலங்கள் கடந்து வீட்டன சமயத்திலே ஆடுகளத்தை விளங்கரித்து கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வருதிப்பட்டி கவி அரசனர் கோட்டை வீரன் காலை மிக துடிப்புடன் பலம் அர்ந்து கொண்டிருக்கின்றது அந்த காளையினையைப் படிந்து பிடித்தே தீருவோம் என்று ஒரே நோக்கத்தோடு அலம் அந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் பல்லத்தூர் தர்மமணி துணையோடு

அறிவுmike வீரக பெருமை சதீதவா வீரங்கள் நெருங்கி வீட்டான ஆளங்கள் கடந்து வீட்டான காலம் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசி மூன்று நிமிடம் பார் 3 நிமிஸ் கடைசி மூன்று நிமிடம் சிடி அடையும் கால் சேய் வெற்றிங்கல் யார் எல்லை போவது யார் என்ற பொருதின்றே பார்ப்போம் சிறந்த காலை வீரகளும் சிறப்பான சிறப்பான வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் எட்டுடையார் காளியம்மன் துணையோடு கண்டுபட்டி நெத்திக்கு நெத்தி நண்பர்கள் செல்ல பிள்ளை நரி காலையை வாடி வசன் ஒரு மாறு என்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள் மேலும் இந்த மாற்று சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் துணையோடு எஸ் வி அஞ்சாமலி சார்பாக ஒன்று இல்லை இரண்டு ஒன்று சிறப்பு பரிசு ஆத்துணை சிறப்பு பரிசு பெருமத்திற்கு காலையும் சிறந்த காளை வீரர்களும் சிறப்பான குறிப்பான வீரர்கள் சிறப்பான காலைக்கு பெருமை சத்திரவா சிறப்பு மிக்க வீரக பெருமை சத்திரவா ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சத்திரவா பெண்க கொலவை இட்டால் காலையும் சதுராடும் கடைசி இரண்டு நிமிடா லாஸ்ட் பார்ட் டூ நிமிஸ் கடைசி இரண்டு நிமிடா ஊரங்கள் நெருங்கி வீட்டான சிவகங்கை மாவட்டம் வெட்டுடையார் காலியம்மன் தனையோடு ஒரு ஆள் பிடிச்சி விட்டதுக்கு அப்புறம் மாத்தி பிடிங்க நேரெங்கு நெருக்கி வீட்டில கால எங்கள் கடைந்த வீட்டானா கண்டுபட்டி நெத்திக்கி நெத்தி செல்ல பிள்ளை நரி காலையை வாடி வாசல் கொண்டு வருமாறு உங்கள் என்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள் ஸ்ரீ அண்ணே சோட்டலை தான் பட்டி காட்டான் சுப்பிரமணன் நினைவாக வல்லவன் திலையோடு இயம் கே நண்பர்கள் அண்ணே கொஞ்சம் விரைந்து வாங்க வாசனர்கள் உரப்பு அண்ணே வால்லா சொல்

காலங்கள் கடந்த வீட்டில் சீட்டி அடியுங்கள் கை சிவகங்கை மாவட்ட மருவிப்பட்டி கமியரசன் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது